பொதுவா வந்து ஸ்டீராய்டு மாத்திரைகள் அதிகமா பயன்படுத்துறதுனால உடம்புல எல்லா உறுப்புலையுமே பக்க விளைவுகள் ஏற்படும். முக்கியமா எலும்புல என்ன ஏற்படும் அப்படின்னா எலும்புனுடைய மெட்டபாலிசம், அதனுடைய செரிமானம்ன்றது ரொம்ப ரொம்ப பாதிப்பாயிட்டு எலும்பு பலவீனமாயிடும்.
ம்
அதை ஆஸ்டியோபோரோசிஸ் நம்ம சொல்லுவோம். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோ இல்ல வந்து இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு என்னன்னா தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து மருத்துவர்களால ஸ்டீராய்டு வந்து பரிந்துரைக்கப்படுது.
ம்
அப்படி எடுத்துட்டு இருக்கிறவங்க வந்து என்னன்னா கடைசியில எலும்பு பலவீனமாயிட்டு எலும்பு பிராக்சர் ஆயிட்டு அந்த மாதிரியான நோய்கள்லாம் வந்து ஸ்டீராய்டுனால நம்ம ஏற்படுது.
ஓகே சார், இப்போ இந்த நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம், இந்த எலும்புல வந்து நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அது நீர்க்கட்டினா என்ன சார், அது எதனால் ஏற்படுது?
ம் சரி, ஸ்பெசிஃபிக்கா எலும்புக்குள்ள நீர்க்கட்டி அப்படின்றது எதுவும் கிடையாது. எலும்புக்கு மேல இருக்கக்கூடிய சதைகள்ல தான் நீர்க்கட்டி அப்படின்றது வந்து காமனா ஏற்படுது. அந்த மாதிரி சதைகள்ல இருக்கக்கூடிய நீர்க்கட்டியா இல்ல எலும்புக்குள்ளேயே வந்து சில கட்டிகள் வந்து ஏற்படும். அது நீர்க்கட்டின்னு நம்ம பொதுவாக சொல்ல மாட்டோம், எலும்பு கட்டின்னு தான் காமனா சொல்லுவோம்.
ம்
அந்த மாதிரி அது சதையில இருக்கக்கூடியதா இல்ல வந்து எலும்புல இருக்கக்கூடியதான்னு சொல்லி பார்க்கணும். அது நமக்கு காமனா ஒரு எலும்பு டாக்டரை பார்த்தீங்கனாலோ இல்ல ஒரு எக்ஸ்ரே எடுத்தாலே நம்ம அதை டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கலாம். வெறும் நீர்க்கட்டி மாதிரி தான் இருக்கு அப்படின்னா அது மோஸ்ட்லி அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது, உடம்புல இருக்க செய்யும், பெருசாவும் வளராது. அதுல கையில ஏதாவது வேலை செய்யும் போது வலியோ ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அதை அறுவை சிகிச்சை செஞ்சு எடுத்துக்கலாம். எலும்புல இருக்கு அப்படின்னா அது என்ன பல வகையான கட்டிகள் இருக்கு, நார்மல் கட்டியிலிருந்து கேன்சர் கட்டி வரைக்கும் இருக்கு. அது நம்ம என்ன மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா நம்ம குணம் செஞ்சிடலாம். அதை
ஓகே சார், இப்போ பேசும்போது சொன்னீங்க இப்போ அது கேன்சர் கட்டிகளாக இருக்கும் இல்லை வேறு ஏதாவது டிசீஸாக இருக்கும்னு சொல்லிட்டு, அதை கட்டி வந்து எலும்புலையும் ஃபார்ம் ஆகுங்களா?
இருக்கும். கட்டி கட்டாயம் எலும்புல ஃபார்ம் ஆகும். அது வந்து வயதானவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கேன்சர் வரும்னு கிடையாது.
ம்
ஆஸ்டியோசார்கோமா, ஈவிங் சார்கோமா அப்படிங்கிறது வந்து எலும்புல இருக்கக்கூடிய காமன் அண்டு பயங்கரமான ஒரு கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வயது குழந்தைகள்ல இருந்து இருபது வயது குழந்தைகளுக்கு தான் அந்த கேன்சரே வரும். அது வந்து பாத்தீங்கன்னா எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய செல்ஸ்ல வந்து உருவாகி எலும்பை அரிச்சிட்டு சதையை அரிச்சிட்டு காலை வந்து வெட்டி எடுக்கிற நிலைமை வரைக்கும் நிறைய பேருக்கு போயிருக்கு.
ம் ம்
ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம், இல்லை அந்த என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நம்ம இதை வந்து மருத்துவரை நம்ம அணுகணும் அப்படின்னா, காலில் வந்து வலி ஏற்படும்.
ம்
நார்மலாக ஒரு ஒரு கிலோமீட்டர் விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க அந்த குழந்தை வந்து ஒரு பத்து மீட்டர் இருபது மீட்டர் விளையாண்டாலே டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக வலி இருக்கும்.
ம்
அந்த வலி இருக்கும். இன்னொன்று வீக்கம் ஏற்படும்.
ம் அந்த பாதிக்கப்பட்ட பகுதி.
வீக்கம் ஏற்படுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட எலும்புல அந்த மாதிரியான கேன்சர் வந்து எந்த இடத்துல காமனாக வரும்னா கால் முட்டிக்கிட்ட தான் அதிகமாக வரும்.
ம்
ஸோ அப்படி வரும்போது என்னன்னா கால் முட்டிக்கிட்ட வந்து வீக்கம் மாதிரி ஏற்படும். கால் முட்டியை வந்து நல்லா மடக்கி நீட்ட முடியாது. நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நடக்காம கொஞ்சம் வந்து லிம்ப் பண்ற மாதிரி தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி கொஞ்சம் நடப்பாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஏர்லி சிம்டம்ஸ். வீக்கம் எல்லாம் வெளியே நல்லா தெரியிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது almost fifty to sixty percentage அந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணியிருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் தெரியுது அவங்க நடக்கிறதுலையோ இல்லை வலியோ ஏதாவது நம்ம சொல்றாங்கன்னா அலட்சியமா விடாம அதை நம்ம பரிசோதனை செஞ்சு இல்லை ஒரு அறிவுரை கேட்டு நம்ம அது என்ன இருக்கா இல்லையான்றதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.